ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். வேகம், துடிதுடிப்பு, எவற்றையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை, கவனிப்பு இவையெல்லாம் நிறைந்த விருச்சிகராசி என்பதே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாச வருஷத்தின் ஆவணி மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துச் சொல்கின்றேன். அன்பர்களே, 12 மாசத்துல இந்த ஆவணி மாசத்துக்கு மிக சிறப்பு உண்டு. அதுலேயும் இந்த விருச்சிக ராசிக்கு தான் அதிகமான யோகங்கள் உண்டு. ஆட்சி பெறக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்றதுனால பதவி யோகங்கள் நிறைய கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா அரசியல் சம்பந்தப்பட்ட விருச்சிகராசி அன்பர்களுக்கு எல்லாம் இந்த மாதம் அரசியல் ரீதியாக நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. குறிப்பான தலைவர்கள்லாம் இந்த விருச்சிக ராசியில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. நான் அவங்களுடைய பேரெல்லாம் சொல்ல, ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு எதிர்பார்த்த அரசியல் ரீதியாக எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் நிச்சயமா சக்சஸ் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று, அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஆதாயமான மாதமாக வர வாய்ப்பு உண்டு. ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கணும், அல்லது கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஒரு நல்ல மாறுதல்கள் கிடைக்கணும் அப்படின்னு ப்ரொமோஷன் போன்ற மாறுதல்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அப்ப கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா பலன்கள் கண்டிப்பா கண்டிப்பா மாறும் இல்லையா? சாதகமா இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப விருச்சிகராசி என்பதே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் அவரோடு ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு அட்டம ஸ்தானத்துல 8ஆம் இடத்துல மிதுன ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோட புத பகவான் இந்த மாசம் 8ஆம் தேதி வரை அமர்ந்திருப்பார். 9ஆம் தேதி சிம்மராசிக்கு போயிடுவார். இந்த மாதம் சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டனால 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுறார். சிம்ம ராசியில 10ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறுகின்றார். அவரோட அந்த இடத்துல ஏற்கனவே கேது பகவான் இருக்கின்றார். 9ஆம் தேதி புத பகவானும் சேர்ந்து அமர்ந்துடுவார். அடுத்து உங்கள் ராசிநாதன், ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். உங்கள் ராசிநாதன் லாபத்தில் அமர்ந்திருக்கின்றார். அப்ப லாபத்தில் அமர்ந்திருக்கிறது பூராமே உங்களுக்கு சாதகம் தான் கிடைக்கும்.
பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தனாதிபதியாகிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கிறார். அது உங்களுக்கு பலமான யோகம். அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் காசு பணம் நிறைய கிடைச்சிட்டே இருக்கும். அதை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதனால பெரிய பலன்கள் நிறைய கிடைக்க போயிருது. அடுத்து இந்த மாசத்துல சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் சுப யோகங்கள் கிடைக்கும்னு பார்த்தா இந்த மாதத்துல சுப நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவணி மாதத்துல 4, 5 தேதிகள், 11, 12, 13 மற்றும் 19 தேதிகள், 26, 29 தேதிகள், இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள். இந்த நாட்கள் அனைத்துமே விருச்சிகராசிக்காரர்களுக்கு சுப யோகத்தையும் சுப தன்மையும் நிறைய கிடைக்கும். ஒரு மங்களகரமான விசேஷத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா இந்த நாட்களை நீங்க பயன்படுத்திக்கங்க. விருச்சிகராசி என்பதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல 2ஆம் தேதி மற்றும் 3ஆம் தேதியும், அதே மாதிரி இந்த மாசத்துல 30, 31 இந்த நாட்கள்லாம் சந்திராஷ்டம தினமாக வருகிறது. அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. 10ல் வரக்கூடிய சூரிய பகவான் பதவி யோகத்தை கொடுப்பார். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக எவ்வளவு லாபத்தை எதிர்பார்க்கணும்னு காத்திருக்கீங்களோ அவ்வளவு பலனும். ஏன்னா உத்தியோகம் புருஷ லட்சணம், உத்தியோகம் இல்லாம எதுவுமே நடக்காது, தொழில் ரீதியாக எதுவும் நடக்காது. அந்த லாபம் முழுவதுமே இந்த மாதம் உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து புதுசாக தொழில் தொடங்கணும்னு முடிவு பண்ணாலும் சரி, அல்லது வந்து செய்தி தொழிலை அபிவிருத்தி செய்ய சொல்லி முடிவு பண்ணாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட்னு பயன்படுத்திங்க. இதை பயன்படுத்துறீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக ஜெயிச்சு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து இந்த கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு, விளையாட்டுத்துறை சார்ந்தவங்களுக்கு, கட்டிடத்துறை சார்ந்த இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் வந்து நல்ல அருமையான மாசம். குறிப்பா ராஜ உத்தியோகஸ்தர்களுக்கு அனைவருக்குமே ஒரு நல்ல அருமையான மாதமாக இந்த மாசம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்த முக்கியமான விஷயம் கணவன் மனைவி உறவு. பெண்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு லாபகரமாக அமையும். 7ஆம் இடத்ததிபதியாகி சுக்கிர பகவான் லாபத்துல கொடுக்க போறாரு. அதாவது பாக்கியத்துல உட்கார்ந்துருக்கறனால லாபங்கள் கிடைக்கும். முதல் ஆரம்ப காலகட்டங்களில் லாபாதிபதியோடு சேர்ந்து உட்கார்னால அந்த லாப யோகங்கள் கிடைக்கும். கணவனால் மனைவிக்கும், மனைவியால் கணவருக்கும் லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதையெல்லாம் திட்டமிட்டு ஜெயிக்கக்கூடிய வல்லமை இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு அதிகரிக்கும். இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு கணவன் மனைவி உறவுல வந்து பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கிறது தான் வாய்ப்பு உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம், தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. அடுத்து தந்தை வழி உறவுன்னு சொல்லுவீங்களா, அப்பாவுடைய சொத்துக்கள் கிடைக்கிறது அல்லது அப்பா மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், இது எல்லாமே இந்த மாசத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம்.
பொது ஜன தொடர்பு, பப்ளிக் ரிலேஷன்ஷிப், அது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாதம் முழுவதுமே பெண்களுக்கு ஒரு நல்ல அருமையான மாதமா அமையுது. இப்போ புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அல்லது வந்து செய்தொழிலை அபிவிருத்தி செய்தாலும் சரி, இந்த மாசத்தை நீங்க பயன்படுத்திங்க. ஏன்னா இனி வரும் காலகட்டங்கள் அப்புறம் பண்டிகை மாதங்கள் நிறைய வருகிறது. அதனால வந்து உங்கள் தொழில் என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு மாதிரி வந்து சுபமங்கலத்தையும் சொல்லக்கூடிய கல்யாணத்தை எதிர்பார்த்துருக்கவங்களுக்கும் சரி, அல்லது வீடு வண்டி வாகன சேர்க்கைகளை எதிர்பார்த்து இவங்களுக்கு எல்லாமே இந்த மாசத்துல சுப யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இவை எல்லாவற்றையும் நீங்க பயன்படுத்திங்க. பலன்களும் உங்களுக்கு அதிகப்படியான கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாசத்துல வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த தெய்வத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. விநாயகருடைய ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் உங்களுக்கு சுபமான மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து ஓணம் பண்டிகை வருகிறது. இந்த ஓணம் பண்டிகையில ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணுங்க, வாமனர் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபடக்கூடிய மகாலயபட்சம் வருகிறது. இந்த மகாலயபட்ச திதிகளில் போறாம முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பா மகாபரணி வருகிறது. இந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல பலன்கள் நிச்சயமா நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுபயோகமான மாதமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு தனித்துவம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தனாதிபதியாகிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த வருஷம் முழுவதுமே பார்க்கிறார். ஆனால் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு பொருளாதாரத்துல ஏற்றம் கிடைச்சாலுமே இந்த ஆவணி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பெறும் பொழுது குரு பகவானும் அந்த யோகத்துல பார்க்கறதுனால பலன்கள் ரெட்டிப்பாக மாறும். முதல் தொழிலில் எவ்வளவு லாபம் சொல்லுமோ அவ்வளவு லாபத்தை நீங்க அடைவீங்க. கொடுக்கல் வாங்கல நிம்மதியான தன்மையை அடைவீங்க. அதே மாதிரி முன்னேற்றத்துக்கான மாதமாக இந்த மாதம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை நீங்க தயவுசெய்து பயன்படுத்திங்க. இதெல்லாம் நீங்க பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு சுபமான யோகமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா கடந்த ரெண்டு ராசியை பொறுத்தளவுக்கு வந்து மத்தியமம் தான். ஆனா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் முழுவதுமே சுபமும் லாபமும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் உங்களுக்கு சுப மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.